அடுத்ததாக we round up.
குருநாகலில் இருந்து மாவத்தகம மெட்டிப்பொக்க நோக்கி பயணித்த தனியார் பஸ்ஸில் நேற்று காலை பாம்பு ஒன்று புகுந்தமையினால் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று காலை எட்டு மணியளவில் குருநாகல் பிரதான பஸ் நிலையத்தில் இருந்து பஸ் புறப்பட்டுச் சென்றதுடன் சில நிமிடங்களின் பின்னர் பஸ்ஸின் பின் கதவு அருகில் உள்ள இருக்கைக்கு அடியில் பாம்பு இருந்துள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் பேருந்தில் அதிகளவான பயணிகள் பயணித்துள்ளனர். அதில் இருக்கைக்கு அடியில் இருந்து பாம்பு வெளிப்பட்டதை அவதானித்த பெண் மிகவும் பயந்து பாம்பு பாம்பு என சத்தமாக கத்தியுள்ளார். இதனால் பதற்றமடைந்த பாம்பு பஸ்ஸில் பயணித்த பயணிகளுக்கு நடுவில் முன்பகுதியை நோக்கி நகர்ந்துள்ளது. இதன் போது பயணிகள் இருக்கைகளில் ஏறியதுடன் மேலும் சிலர் பஸ்ஸின் கூரையில் ஏற முயன்றமையால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. பாம்பு தம்மை நோக்கி வருவதை கண்ட சாரதி குருநாகல் விகாரைக்கு அருகில் பஸ்ஸை நிறுத்தியதை அடுத்து பயந்து போன பயணிகள் அனைவரும் பஸ்ஸில் இருந்து இறங்கினர். அதன் பின்னர் பஸ்ஸில் இருந்து பாம்பும் காணாமல் போயுள்ளது. எனினும் பஸ்ஸில் பயணிக்க அச்சமடைந்த சிலர் வேறு பஸ்ஸில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு புறக்கோட்டை மெலிபன் வீதியில் உள்ள கடதாசி களஞ்சிய சாலை ஒன்றில் இன்று முற்பகல் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆறு தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உள்நாட்டு உற்பத்தி பாலின் விலை விரைவில் அதிகரிக்கும் என அகில இலங்கை விவசாயிகள் சங்க செயலாளர் நாமல் கருணாரத்ன நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், கடந்த அரசாங்கம் பாலின் விலையை குறைத்தமை காரணமாக பால் உற்பத்தியாளர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டனர். இந்நிலையில் உள்ளூர் உற்பத்தி பாலின் விலையை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளோம். மிக விரைவில் பசும்பாலின் விலை அதிகரிக்கப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்ற நிலையில் அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு டெங்கு நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய காலப்பகுதி வரை நாற்பதாயிரத்து நூற்று ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வருடாந்தம் வழங்கப்படும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான முத்திரைகளில் பயன்படுத்தப்படாதவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளன. வருடாந்தம் வழங்கப்படும் இலவச முத்திரைகளில் எஞ்சியவற்றை அருகில் உள்ள தபால் அலுவலகத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளது.
அரசு பாடசாலைகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்தி பொய்யானது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கடந்த சில நாட்களாக பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கைகள் அனைத்தும் பொய்யானது எனவும் பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் வேலைத்திட்டம் தொடரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.